கடன். அதாவது உணர்ச்சிகளை நம்பி நம்பியே தேவனுடைய வார்த்தைக்கு எதிராக செயல்படுகிறோம். திரும்ப சொல்லுகிறேன், அவர்கள் உணர்ச்சிகளை நம்பியிருந்தார்களானால் தங்கள் பொக்கிஷங்களையும் தங்களுடைய ஆஸ்திகளையும் எல்லாவற்றையும் அவர்கள் காணிக்கையை படைத்திருக்க மாட்டார்கள். எனவேதான் மல்கியாவிலே ஆவியானவர் சொல்கிற வார்த்தை, மல்கியா 3:8, நீங்கள் மனிதர்கள் தேவனை வஞ்சிக்கலாமா? நீங்களோ என்னை வஞ்சிக்கிறீர்கள். அதாவது இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையினுடைய அவருடைய எண்ணம் என்னவென்றால், இதை தந்துவிட்டால் நான் எப்படி வாழ்வேன், இதை கொடுத்து விட்டால் என் தேவைகள் எப்படி சந்திக்கும்? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருக்கு கொடுத்து பாருங்கள். சூழ்நிலையை பார்க்க வேண்டாம், காரியங்களை பார்க்க வேண்டாம், ஊழியக்காரனை பார்க்க வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்கென்று கொடுக்கிறீர்கள். திரும்ப சொல்கிறேன், அவர்கள் அந்த சூழ்நிலையை பார்த்திருப்பார்களானால் தங்கள் பொக்கிஷங்களையும் வெள்ளியையும் பொன்னையும் அங்கே காணிக்கையாக கொடுத்திருக்க மாட்டார்கள். திரும்ப அதை கொண்டு போயிருப்பார்கள். நானும் சொல்லுகிறேன், ஊழியனை பார்த்தோ மக்களை பார்த்தோ சூழ்நிலையை பார்த்தோ உங்களுடைய காணிக்கைகள் அல்ல, கர்த்தரை பார்த்து. அவருடைய அந்த அர்ப்பணத்துக்கு என்ன காரணம் என்றால், அவர்கள் படித்திருந்தார்கள், கேட்டிருந்தார்கள், எழுதியிருக்கிற வார்த்தை அப்படியே நம்பினார்கள். என் அன்பு தேவ பிள்ளையே, எழுதியிருக்கிற வார்த்தையை நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் மேன்மை அடைவீர்கள், நீங்கள் சித்தி பெறுவீர்கள். எனவேதான் ஆண்டவர் சொன்னார் மல்கியா 3:10 ஆகாரம் உண்டாயிருக்கும்படி. திரும்ப சொல்லுகிறேன், உங்கள் சூழ்நிலையை பார்க்காதிருங்கள், உங்களுடைய நிலைகளை பார்க்காதிருங்கள், உங்களுடைய வாழ்க்கையின் எதையும் பார்க்காதிருங்கள். உங்களுக்கு ஆகாரம் உண்டாயிருக்கிறது. இடம், காலம், சூழ்நிலை. இன்றைக்கு அநேகருடைய எண்ணங்கள் இப்படித்தான். அவர் நன்றாயிருக்கிறார், அவர் சிறப்பாயிருக்கிறார், நான் ஏன் அவருக்கு தர வேண்டும்? இல்லை. திரும்ப சொல்லுகிறேன், நீங்கள் தருவதனால் ஆகாரம் உண்டாயிருக்கும், நன்மை உண்டாயிருக்கும், செழிப்பு உண்டாயிருக்கும், மேன்மை உண்டாயிருக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகமான ஒரு காரியத்தை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இந்த வசனத்தை அவர்கள் அறிந்திருந்தார்கள். மல்கியான் புஸ்தகத்தை அறிந்திருந்தார்கள். அதில் சொல்லப்பட்ட வார்த்தை, நான் ஆசீர்வாதத்தை உங்கள் மேல் வருஷிக்க பண்ணுவேன் என்ற வார்த்தையை அந்த சாஸ்திரிகள் அறிந்திருந்த காரணத்தினாலதான் அவர்கள் எல்லாவற்றையும் கொடுத்தார்கள். எனவேதான் திருமறை சொல்லுகிறது, லூக்கா 6:38, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும், அமுக்கி குலுக்கி சரிந்து விழும்படி நன்றாய் அளந்து. இன்னைக்கெல்லாம் கிறிஸ்துமஸுக்கும் கொடுப்பதற்கு என்ன சம்பந்தம்? அன்பு தேவ பிள்ளையே, கிறிஸ்துமஸ் என்றாலே கொடுப்பது, ஆண்டவருக்கா நேரத்தை கொடுப்பது, வாழ்க்கையை கொடுப்பது, தாலந்துகளை கொடுப்பது, கிருபைகளை கொடுப்பது. திரும்ப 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 இந்த கிறிஸ்துமஸ் நாட்களிலே அதாவது அதிகமாய் கொடுங்கள், ஆண்டவருக்கென்று கொடுங்கள், ஏழைகளுக்கு கொடுங்கள், திக்கற்ற மக்களுக்கு கொடுங்கள்.